வணக்கம் நண்பர்களே, welcome to Kerala lottery guessing. நம்ம நேற்று வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக ஒரு நம்பர் கொடுத்துருந்தோம். பி போர்டு ஏழாம் நம்பரும் அதே மாதிரி சி போர்டு நாலாம் நம்பர் கொடுத்தோம். என்ன கணக்கில் கொடுத்தோம்னா ஆறாம் நம்பருக்கு நாலாம் நம்பர் தாங்க வரும், வேறு எதுவும் வராது, நீங்கள் தெளிவாக பார்த்துக்குங்க அப்படின்னு சொல்லி கொடுத்தோம். அதே மாதிரி தான் நமக்கு வந்துச்சு ஒரு அருமையான மெத்தடு. ஏன் சொல்கிறேன்னா சி போர்டு மட்டுமே நமக்கு எப்போயுமே ஆறாம் நம்பர் வருது அப்படின்னா ஒரு பர்டிகுலர் நம்பர்கள் அதிகமாக அதிகமாக வந்து மேட்ச் ஆகும். அந்த வகையில் நாலாம் நம்பர், ரெண்டாம் நம்பர், எட்டாம் நம்பர் அதிகமாக வந்து நீங்கள் நாலாம் நம்பர் மட்டும் சி போர்டில் வந்துச்சு அப்படின்னா நீங்கள் இதை கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இந்த மாதிரி தான் எப்பயுமே ஆடுவாங்க. அதைத்தான் நாமளும் நேற்று சொன்னோம், கண்டிப்பாக இந்த மாதிரி ஆடுவாங்க. அதுலேயும் குறிப்பாக நாலாம் நம்பரு ஃபஸ்ட்டு அட்டம்லேயே நாலாம் நம்பர் வரணும். என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா தொடர்ந்து ஒரு பத்து நாளைக்கு அப்புறம் பத்து நாளைக்கு அப்புறம் ஒரு நம்பர் ரிப்பீட்டடாக மாறிட்டே வரும். பட் அந்த மாதிரி மாறாத ஒரு நம்பர் அப்படின்னா நாலாம் நம்பர் இது வரைக்கும் நமக்கு ரிப்பீட்டடாக மாறலை. நாலாம் நம்பர் சி போர்டில் அது சி போர்டு நாலாம் நம்பர் மாறுறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்த்தோம், அதுதான் நடந்துச்சு. அதே மாதிரி நமக்கு நாலாம் நம்பர் வந்து ஒரு சூப்பரான வின்னிங்காக இருந்துச்சு சி போர்டில். அதே மாதிரி ஏழாம் நம்பர் நம்ம என்ன சொன்னோம்னா கிட்டத்தட்ட ஏழாம் நம்பர் வந்து ஒரு இருபத்தஞ்சு நாளாக பெண்டிங்கில் இருக்குங்க, கண்டிப்பாக அது நமக்கு ஆடுவாங்க. நேற்று யாராவது வீடியோ பார்க்காம இருந்தால் பாருங்கள், அதுதான் நம்ம திரும்ப பதிவு பண்ணோம். கண்டிப்பாக இந்த மாதிரி நம்பர்கள் தான் ஆடுவாங்க, வேறு எதுவும் ஆடுறதுக்கான சான்ஸ் இல்லைங்கிறது நம்ம தெளிவாக சொல்லிட்டோம். அதே மாதிரியே நமக்கு சொ சொன்ன மாதிரியே நமக்கு எழுபத்தி நாலு அப்படிங்கிற நம்பருக்கான வாய்ப்புங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்துச்சு. தயவு செய்து நம்ம கொடுத்த நம்பர் உங்களுக்கு எவ்வளோன்னு தெரியலன்னா நீங்கள் ஒருக்க ரீகால் போய் செக் பண்ணி பாருங்க. நம்ம கொடுத்த நம்பரு பக்காவாக கொடுத்துருக்கோம். ஏன்னா அது கொடு தெரிஞ்சால் தான் நீங்கள் அடுத்த நாள் திரும்ப சொல்லுவாங்கன்னா அடுத்த ஒரு வின்னிங் என்ன கை கை நிறைய வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கட்டாயமாக நீங்கள் போய் செக் பண்ணி பாருங்கள். நம்ம கொடுத்த நம்பர் சி போர்டு நாலாம் நம்பரும் பி போர்டு ஏழாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்திருக்கு. நம்ம கொடுத்ததை தான் கொடுத்தோம், அது மாதிரி தான் வரப்போகுது. ஏன்னா இப்போ நீங்கள் நினைக்கிற மாதிரி அவ்வளோ ஈஸியெல்லாம் கிடையாது. இப்போ வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு இருபத்தஞ்சு நாளாக வராமல் நம்ம ஒரு நம்பர் கொண்டு வரோம் அப்படின்னா அந்த நம்பர் அழகாக வந்து பாஸ் ஆயிடுச்சு. சரியா? அது மாதிரி நம்ம நேற்று கொடுத்தாலே ஒன்பதாம் நம்பர் நேற்று என்ன சொன்னோம், நேற்று அதே தான் சொன்னோம். நேற்று வந்து ஒன்பதாம் நம்பர் வந்து ஜீரோ தொண்ணூற்றி ஆறுக்கு ஒன்பதாம் நம்பர் வந்து எக்ஸாக்டாக வருங்க, நீங்கள் மிஸ் பண்ணாமல் வைங்கன்னு சொன்னால் வந்துச்சு. அதே மாதிரி ஆறாம் நம்பரும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். ஒன்பது ஆறுங்கிறது நேற்று அடித்தோம், இன்றைக்கி ஏழு நாலுங்கிறது அடித்தோம். நான் என்ன சொன்னேன்னா இந்த எழுபத் தொண்ணூற்றி ஆறுக்கு எழுபத்தி நாலு தாங்க மேட்ச் ஆகும். நம்ம நேற்று என்ன சொன்னோன்னா, நேற்று நீங்கள் தயவு செய்து பாருங்கள், நம்ம கொடுத்ததை பாருங்கள், ஜீரோ தொண்ணூற்றி ஏழா இதுக்கு தொண்ணூற்றி ஆறா இதுக்கு நம்ம என்ன சொன்னோம் அப்படின்னா கண்டிப்பாக இதுக்கு வந்து என்னங்க வரும் அப்படின்னு கேட்டால் ஒன்று நாற்பத்தி ஏழுன்னு வரும், இல்லைன்னா எழுபத்தி நாலுன்னு வரும், அவ்வளோதான். இதுக்கு இந்த தொண்ணூற்றி ஆறுக்கு நமக்கு எப்போவுமே மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் என்னன்னு கேட்டிங்கன்னா இதுதான். நீங்கள் நிறையா செக் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும். நீங்கள் நிறைய நீங்கள் ரிசல்ட்டு பார்த்துட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு இது நீங்கள் டவுட்டே டக்குன்னு நீங்கள் வச்சிடலாம். தொண்ணூற்றி ஆறுன்னு ஒரு நம்பர் வந்துருச்சுன்னா நாற்பத்தி ஏழுன்னு வரும், சரிங்களா? இல்லை அப்படின்னா உங்களுக்கு எழுபத்தி நாலுன்னு வரும், இல்லை இருபத்தி நாலுன்னு வரும், இல்லை இருபத்தி ஏழுன்னு வரும், அவ்வளோதான். இதுக்குள்ளே தான் எப்பயுமே ஆடுவாங்க. இந்த மாதிரி தான் நமக்கு வரும்னு எதிர்பார்த்தோம், அதையே நமக்கு அடிச்சிட்டாங்க. நம்ம எப்பயுமே ஒரு நம்பர் வந்துச்சு அப்படின்னா ஒரு காம்பினேஷன் நம்பர் வருது அப்படின்னா அதுக்கு நேர் காம்பினேஷன் இன்னொரு நம்பர் வச்சுருப்பாங்க.
பட் அந்த நம்பர் தான் ஆடுவாங்கங்கிறது நம்ம கணக்கு, வேறு ஒன்றுமே இல்லை. சூப்பரான ஒரு மெத்தடில் கிடச்சிது. கண்டிப்பாக நாளைக்கும் வந்து ஒரு அருமையான வின்னிங் இருக்குது. நாளைய பொறுத்த வரைக்கும் இருபத்தி ந பதினஞ்சு அஞ் நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சினுடைய நமக்கு வந்து நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எஸ்எஸ் கம்பெனியுடைய நானூற்றி அறுபத்தி மூணாவது குழுக்கள். சரிங்களா? இந்த நானூற்றி அறுபத்தி மூணாவது குழுக்களில் நாளைக்கு என்னம்மா நம்பர்கள் வருதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி பெண்டிங் நம்பர் என்னெல்லாம் இருக்குது, இதுலேருந்து நாளைக்கு என்னம்மா நம்பர்கள் பெண்டிங்கில் மேட்சாக இருக்கும் சான்ஸ் இருக்குங்கிறத பார்ப்போம். ஒன்றாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் நாலு, பி போர்டில் ஒன்பது, சி போர்டில் பத்து. அதே மாதிரி ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் ஒன்பது, பி போர்டில் நாலு, நான் சி போர்டில் நாலு தான். சரிங்களா? அடுத்து வந்து நமக்கு இப்போ இந்த நாலு நாளாக இருக்காது எல்லாமே நமக்கு அதிகமாக பெண்டிங் ஆகிட்டே வரும் பாருங்கள். அதே மாதிரி ஒன்றா மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர் ஏ போர்டில் ஒன்று, பி போர்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்று, சி போர்டில் இருபத்தி ஆறு. ரெண்டு ட்ராக்கு முன்னாடி தான் வந்துச்சு. சரிங்களா? அதனால தான் சொல்கிறேன். ஏன்னா முப்பத்தி மூணுன்னு ஒரு நம்பர் வந்துச்சு இல்லையா, முந்நூற்றி முப்பதுன்னு வந்துச்சு. அப்போ நமக்கு கம்மியாக தான் இருக்குது, டக்குன்னு அதை பேஸ் பண்ணி தான் கொடுக்குறோம். அதே மாதிரி வந்து அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நாலாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நாலு நம்பர் ஏ போர்டில் உங்களுக்கு அஞ்சு, பி போர்டில் நாலு, சி போர்டில் பன்னெண்டு. அப்போ நமக்கு இன்றைக்கி நாலு நம்பர் வந்துருச்சு, நமக்கு வந்து ஜீரோ. சரிங்களா? அதனால தான் நம்ம கொடுத்த நேற்று நாலு நம்பர் வரணும். அதே மாதிரி இன்னும் வந்து அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் முப்பத்தி ரெண்டு, பி போர்டில் எட்டு, சி போர்டில் உங்களுக்கு ரெண்டு. அடுத்து வந்து நமக்கு ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் ஏ போர்டில் பதினேழு, பி போர்டில் இருபத்தி அஞ்சு, சி போர்டில் ஜீரோ. அடுத்து வந்து நமக்கு பதினொன்னா ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழாம் நம்பர் ஏ போர்டில் பதினொன்று, பி போர்டில் இருபத்தி அஞ்சு, சி போர்டில் ஏழு. அடுத்து வந்து நமக்கு எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எட்டாம் நம்பர் ஏ போர்டில் மூணு, பி போர்டில் மூ இது முப்பத்தி மூணு, சி போர்டில் உங்களுக்கு பத்து. நமக்கு எட்டாம் நம்பருக்கு நாளைக்கு கொஞ்சம் சான்ஸ் இருக்கிற மாதிரி தான் தெரியுது. பார்க்கலாம் வருதான்னு பாருங்கள். மூணு எட்டுங்கிறது நாளைக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். அதே மாதிரி எட்டாம் நம்பர் உங்களுக்கு ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் ரெண்டு, பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஜீரோ, சி போர்டில் உங்களுக்கு மூணு. அடுத்தே வந்து உங்களுக்கு ஜீரோ ஜீரோ பொறுத்த வரைக்கும் ஜீரோ ஏ போர்டில் ஜீரோ, பி போர்டில் மூணு, சி போர்டில் ஒன்று. இதை தான் நமக்கு பேசிக்காக வருது. இதை கால்குலேட் பண்ணி தான் நாளைக்கு நமக்கு வேறு மாதிரியான நம்பர்கள் கொஞ்சம் கொண்டு வந்திருக்கோம். உங்களுக்கு இதில் ஏதாவது மேட்ச் ஆகுதான்றதையும் பாருங்கள். நாளைக்கு நமக்கு இன்னமும் கூட கொஞ்சம் ஸ்ட்ராங்கான வரக்கூடிய நம்பரை தான் நம்ம இந்த ட்ராவை மேட்ச் பண்ணி கொண்டு வரோம். ஏன்னா போன வாரம் எஸ்எஸ் கம்பெனி என்ன கொடுத்தாங்கன்னா நானூற்றி இருபதுன்னு கொடுத்தாங்க இல்லையா? அதே மாதிரி இந்த வாரம் ஃபஸ்ட்டில் நமக்கு என்ன கொடுத்தாங்கன்னா இந்த ரெண்டு நம்பர் கொடுத்தாங்க, ஒன்று ரெண்டு நாலுன்னு கொடுத்தாங்க இல்லையா? இப்போ அடுத்த ரிசல்ட்டு நமக்கு எடுத்தவங்க என்ன கொடுத்தாங்க, நாலு ரெண்டு ஜீரோன்னு கொடுத்துட்டாங்க. சரிங்களா? இதுதான் போன வாரம் கொடுத்தாங்க. இந்த ரெண்டு வாரமும் நமக்கு எஸ்எஸ் கம்பெனி அடித்தது வந்து நமக்கு இதோட மூணாவது வாரம் எஸ்எஸ் கம்பெனி அடிக்க போகிறாங்க. நூற்றி இருபத்தி நாலு நானூற்றி இருபது. அப்போ ரெண்டு நம்பருமே தொடர்ந்து நம்ம கொடுத்துருக்காங்க, ரெண்டாம் நம்பரு நாலாம் நம்பரு. பட் நாளைக்கு அந்த மாதிரி வருமானா மேபி வரக்கான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தான் காமிக்குது. பட் எனக்கு எல்லா நம்பரும் வருமானா ஒரு நாலாம் நம்பர் மட்டும்தான் மேட்ச் ஆகுதே தவிர மற்றபடி வேறு எந்த நம்பரும் மேட்ச் ஆகலை. சரிங்களா? எனக்கு வேறு மாதிரி நம்பர்கள் கிடச்சிருக்கு. அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வச்சு ப்ளே பண்ணி பார்க்கலாம். ஏன்னா போன வாரம் மாதிரியே நமக்கு நூற்றி இருபத்தி நாலு நானூற்றி முப்பது அப்படிங்கிற மாதிரி ரெண்டு நம்பரையும் மேட்ச் பண்ணி கொடுப்பாங்களா அப்படின்னா எனக்கு சரியாக தெரியல. உங்களுக்கு வந்து கணக்கில் வருதான்றது இப்போ எனக்கு டோட்டலாக வேறு மாதிரி இருக்குது. ஏன்னா ட்ரா நம்பர் ட்ரையல் நம்பர்லாம் பார்க்கும்போது நமக்கு வேறு மாதிரியான நம்பர்கள் மேட்சாக இருக்கும், நிறைய வாய்ப்பு இருக்கிற மாதிரியும் காமிக்குது. யாருக்காச்சும் அந்த மாதிரி நம்பர்கள் நம்ம கொடுக்குற நம்பரும் உங்களுக்கு மேட்ச் ஆகும் பட்சத்தில், அதாவது நாலு ஆறு மூணுன்னு கொடுத்துருக்காங்க இல்லையா, நம்மளும் அதே கணக்கில் தான் கொடுக்குறோம். அதாவது நம்ம என்ன ட்ரா நம்பர் என்னவோ அதே சேம் மெத்தேடு நம்பரை கொடுக்குறோம், வேறு ஒன்றுமே மாற்றிலாம் கொடுக்கல. சரிங்களா? ஆனால் போன வாரம் வந்து நூற்றி ஃபஸ்ட்டு ரிசல்ட் வந்து நமக்கு நூ நானூற்றி அறுபத்தி ஒன்று இல்லையா? ஃபஸ்ட்டு ட்ரா வந்து நமக்கு நானூற்றி அறுபத்தி ஒன்று. அதில் வந்து நமக்கு என்ன கொடுத்தாங்கன்னா நாலாம் நம்பரும் ஒன்றாம் நம்பரும் சேர்த்து உங்களுக்கு என்ன கொடுத்துருக்காங்க, நூற்றி இருபத்தி நாலுன்னு கொடுத்தாங்க. ஒன்றாம் நம்பரும் ஆறாம் நம்பரும் ட்ரா நம்பரில் இருக்குது. சரிங்களா? அடுத்தது நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க, உங்களுக்கு வந்து ஆறுநூற்றி நானூற்றி அறுபத்தி ரெண்டு. அதில் வந்து அதுலேயும் நமக்கு என்ன பண்ணாங்க, ட்ரா நம்பர்லேருந்து ரெண்டு நம்பர், நாலாம் நம்பர் ரெண்டாம் நம்பர் அப்படி வச்சு கொடுத்துட்டாங்க இல்லையா? இப்போ அதே மாதிரி இப்போ நம்ம என்ன சொல்கிறோன்னா இந்த எஸ்எஸ் கம்பெனிலையும் இப்போ ஆறு நாலு ஆறு மூணுங்கிற நம்பர் இருக்கும். நம்ம எப்படி கொடுத்தாலுமே உங்களுக்கு பெனிஃபிட்டாக இருக்கக்கூடிய நம்பர் தான் கொடுக்குறோம். அதே மே அதே நம்பரை தான் நம்ம இன்றைக்கும் மேட்ச் பண்ணி கொண்டு வரோம். ட்ரை பண்ணி பாருங்கள், கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவே வரும். சரிங்க, இப்போ நமக்கு என்ன தான் நம்பர் வரப்போகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா அதே ட்ரா நம்பர் என்ன இருக்கோ அதை பேஸாக தான் கொடுக்க போகிறேன், வேறு ஒன்றுமே இல்லை. அதே மாதிரி தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். ஏன்னா நான் தான் உங்களுக்கு ப்ரூஃபோட காமிக்கிறேன். ஒவ்வொரு ட்ராவிலையும் ஒன்று மேட்ச் ஆனால் ஒன்று எதில் மேட்ச் ஆகுது, பேட்டர்னில் சார்ட்டில் மேட்ச் ஆகிற மாதிரி கொடுத்துருவேன். அப்படி இல்லைன்னா என்ன பண்ணுவேன், உங்களுக்கு ட்ரா நம்பரில் மேட்ச் ஆகி கொடுத்துருவேன். ஆனால் எப்படி கொடுத்தாலும் நமக்கு வின்னிங் நம்பர் வந்துடும். ரெண்டு நம்பர் கன்ஃபார்மாக வரும். நம்ம எப்போ கொடுத்தாலும் நீங்கள் தயவுசெய்து நீங்கள் நாளைக்கு புரிஞ்சுக்கோங்க, சூப்பராகவே வின்னிங் கொடுக்குறேன். சரிங்களா? அப்போ இன்றைக்கி அடித்த நம்பர் என்னங்க அடித்தாங்க அப்படின்னா ரொம்ப சிம்பிள், தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு இதான் கொடுத்தாங்க. இப்போ தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலுக்கு நாளைக்கு ரொம்ப ஈஸியான ஒரு மெ மெத்தடில் நான் என்ன கொடுக்குறேன்னா ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி மூணாம் நம்பர் கொடுக்குறோம். ஏன்னா ஒன்பதுக்கு மூணு, ஏழுக்கு மூணு, நாலுக்கு மூணு ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துடும். யாருக்காச்சும் வருதான்னு பாருங்கள். அந்த மாதிரி நம்பர்கள் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. அடுத்தது வந்து ஒன்பதுக்கு ஆறு, ஏழுக்கு ஆறு, நாலுக்கு ஆறு, இது வந்து நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. இது மாதிரி யாருக்காச்சும் வருதான்றதையும் மெயினாக பாருங்கள். ஏன்னா நாலாம் நம்பருக்கு ஆறாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. அதே மாதிரி ஒன்பதாம் நம்பருக்கும் நமக்கு ஆறாம் நம்பருங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகும். பட் அந்த மாதிரி ஏதாவது நம்பர் வச்சுருந்தா கூட நீங்கள் எடுத்துக்கலாம், வாய்ப்புகள் அதுக்கு அதிகமாகவே இருக்கும். அதை கனெக்ட் பண்ணி தான் இந்த ட்ரா மேட்ச் பண்ணி கொண்டு வரேன். எப்படி பார்த்தாலும் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். மே மேட்ச் ஆகுது, ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. சரிங்களா? தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலுக்கு நமக்கு எக்ஸாக்டாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பரில் முப்பத்தி ஆறு அப்படிங்கிற நம்பரும் ஸ்பெஷலாக நமக்கு வரக்கு வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி காமிக்குது. உங்கள் கணக்கு மேட்ச் ஆகுதாங்கிறது பாருங்கள். அதே மாதிரி ரிப்பீட்டட் பேஸில் ஏதாவது நம்பர் கிடைக்குங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா எனக்கு நாலாம் நம்பர் மேலே மறுபடியும் டவுட் இருக்குது. சரிங்களா? எப்படி நமக்கு ஆறாம் நம்பர் எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக வரும்னு ஆறு நாலுக்கு ஆறுங்கிறது எப்படி கொடுத்தோமோ அதே மாதிரி ஒன்பதாம் நம்பருக்கும் நாலாம் நம்பர் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும் ஒன்று. ரெண்டாவது வந்து நமக்கு ஏழாம் நம்பருக்கும் நாலாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். ஏன்னா ஏழுக்கு நாலுங்கிறது எப்பயுமே கொஞ்சம் கவனமாக எடுக்கக்கூடிய நம்பர் தான். நம்ம எடுத்துக்க கவனமாக எடுக்கக்கூடிய நம்பர் தான் எப்பயுமே. ஒன்பதுக்கு நாலுங்கிறது பவர் நம்பரு. அதே மாதிரி ஏழுக்கு நாலுங்கிறது நேர் ஆப்போசிட் நம்பர். சரிங்களா? அதனால் நமக்கு கண்டிப்பாக அது நமக்கு மேட்ச் ஆகும். சரிங்களா? அதனால தான் சொல்கிறேன், நீங்கள் அந்த மாதிரி நம்பர்கள் எதுவும் வச்சுருக்கீங்க அப்படின்னா நீங்கள் எடுத்துக்கலாம். சரிங்களா? அது மாதிரி வருது அப்படின்னா கூட நீங்கள் எடுத்துக்கலாம். ஏதாவது நம்ம நேர் எதிர்ப்பாளினத்தோட ஈர்ப்பு இருக்கும்ல, அது மாதிரி வந்து ஏழுக்கு நாலுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்கான நம்பர். அது மாதிரி வந்து விழுகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி நாலாம் நம்பர், இப்போ நாலாம் நம்பர் வருதுன்னா நாலுக்கு நாலு திரும்ப ரிட்டன் அடிக்கிறதுக்கும் ஒரு வேளை வாய்ப்புகள் இருக்கலாம் அப்படிங்கிறது என்னோட கணக்கு. ஏன்னா அப்படி வரக்கு வாய்ப்புகள் இருக்குது. பட் வரக்கு ரேரு, பட் என்னைக்காச்சும் ஒரு நாளைக்கு வரும். அப்படி இருந்தாலும் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறதுனால அந்த நம்பரை கொடுக்குறோம். சரிங்களா? உங்கள் கணக்கில் மேட்ச் ஆகுதுன்னா பாருங்கள். அதே சேம் மெத்தடை பொறுத்த வரைக்கும் ஏழாம் நம்பர், அவ்வளோதான். இப்போ நம்ம என்ன கொடுக்குறோன்னா ரொம்ப சிம்பிளாக மூணு ஆறு நாலு ஏழு, அவ்வளோதான். சூப்பராக ஒரு வின்னிங் வரும். ட்ரை பண்ணி பாருங்கள்.